பிணியை வெல்லுவோமே, கூட்டுறவு மந்திரத்தை சொல்லுவோமே.
கூட்டுறவு சபை இன்னுமாக இவர்களோடு விருந்தினர்களாக இங்கு வருகை தந்திருக்கின்ற கூட்டுறவு திணைக்களத்தினுடைய மாவட்ட கூட்டுறவு மாணவர்கள், சிறந்த அங்கத்தவர்கள், பணியாளர்கள் மற்றுமாக இங்கு வருகை தந்திருக்கின்ற சங்கங்களுடைய அங்கத்தவர்கள், பணியாளர்கள், சமாசத்தினுடைய.
இங்கே வருகை தந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, யாழ் மாவட்ட கூட்டுறவு தின விழாவினை ஆண்டுதோறும் மிகவும் சிறப்பான முறையிலே செய்து வருகின்றது. அந்த வகையிலே இவ்வாண்டும் இந்த விழாவை மிக வழங்கி, அதுபோன்று இந்த அங்கத்தவர் பணியாளர்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாட்டுக்காக பல்வேறு வகையான கல்வி.
தான் இந்த கனிம கூட்டுறவு சங்கங்கள் இயங்கி வருகின்றது. இந்த வகையில் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே பெரிய அளவிலே எங்களுடைய அங்கத்தவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பணியாளர்களும் கூடுதலான.
கூட்டங்களே, கூட்டுறவு பனை தென்னவிழா அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களே, தலைவர்களே, உறுப்பினர்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நான் காலை அலுவலகத்திலே நிற்கின்ற பொழுது எங்களுடைய அலுவலர் வந்து கேட்டார், தொலைபேசியில் கேட்கினோம், நீங்கள் வருவீங்களோன்னு கேட்டார். நான் சொன்னேன், நான் கட்டாயம் போகிறேன், ஏன்னா அல்லாட்டி நான் சொல்லியிருப்பேன், முதலே நான் சொல்லியில்லை, அவளுக்கு வரமாட்டேன் என்று சொல்லியில்லை. நான் நானுடைய அல்லாட்டி நான் வரமாட்டேன்னா நான் முதலே சொல்லியிருப்பேன், அதனுடைய நான் வருகிறேன் என்று சொன்னேன். அப்படியே தான் நான் இந்த கூட்டம் நடந்தாலும் ஒரு இடையில கொஞ்ச நேரம் வந்துட்டேன்னாலும் போகணுன்றதுக்காக தான் வந்தேன். நான் அரசாங்க அதிபராக இருந்த பொழுதிலும் நான் இங்கே கலந்து கொண்டிருக்கிறேன் உங்களுடைய சங்கங்களுடைய கூட்டங்களிலே. அந்த வகையிலே நான் இன்று நீங்கள் அழைத்தமைக்கு எனது நன்றியையும் கூறிக்கொண்டு, இந்த நிகழ்வு உண்மையில ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அநேகமான கூட்டுறவுத்துறைகள், நான் மேலே சொல்லி கவலைப்படுவது உண்டு, அநேகமான கூட்டுறவுத்துறைகள் என்று பாரிய வீழ்ச்சி. எங்களுக்கு 70-80 யாழ்ப்பாணம் மாவட்டம் என்றால் கூட்டுறவுக்கு ஒரு பெயர் பெற்ற மாவட்டம். அநேக அகில பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் இருப்பினும் பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் என்று ஒரு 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 எழ முடியாத நிலையில்தான் இருக்கிறார்கள். ஒரு நட்டப்பட்டு போய்கொண்டு மேலே கிளைகளை மூடிக்கொண்டு போகிறார்கள். அப்போ நாங்கள் என்ன சொன்னால் எங்கள்ட காலத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய தந்திரோபாயங்களை நாங்கள் மாற்றாவிட்டால் நாங்கள் நின்று பிடிக்க இயலாது. நாங்கள் நெடுக முயற்சிகளை செய்து கொண்டிருந்தால் கூட்டுறவு சங்கங்கள் வாழ இயலாது. அதுக்கு மாற்றே இல்லை. அதுதான் அது மிக முக்கியமான இடம். அதான் நான் கவலைப்படுறேன். நான் அரசாங்க அதிபராக முல்லைத்தீவில் இருந்த காலத்திலும் பல 3 கூட்டுறவு சங்கங்களுக்கு நாங்கள் ஒரு பாரியோட அதுக்கு உங்களைத்தான் உதாரணமாக உங்கள் சங்கங்களை நான் உதாரணமாக கூறுவது வழக்கம். ஏனென்றால் அவர்கள் முயற்சியும் அந்த அந்த முயற்சி தான், அந்த முயற்சியும் விடாமுயற்சியும் தான் நாங்கள் முன்னுக்கு வரலாம். மற்றது நீங்கள் இப்பொழுது உங்களுடைய உற்பத்திகளை வந்து வெவ்வேறு பல்வேறு கோணங்களிலே விரிவுபடுத்தி கொண்டு போகிறீர்கள். மற்றது ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையிலே நீங்கள் விரிவுபடுத்தி கொண்டு போகிறீர்கள். உங்களுடைய உற்பத்திகளுக்கு நல்ல கிராக்கி, அந்த டிமாண்ட் இருக்கிறது, நல்ல டிமாண்ட் இருக்கிறது. அவைதான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் ஒரு ஒரு பலமானதாக ஒரு இலாபகரமாக இயங்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுதான் மிக முக்கியமான இடம். அந்த வகையிலே நாங்கள் இந்த சங்கங்களுக்கு நான் உண்மையில தன்னுடைய முயற்சியின் மூலம் வழங்குகின்ற சங்கங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய உதவிகளை இன்னும் மேலும் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் இந்த புதிய அரசாங்கம் வந்து கூட்டுறவுத்துறைக்கு மிக முக்கியமான ஒரு பங்கை செலுத்த இருக்கின்றது. ஒரு கூட்டுறவுத்துறை தான் அதை வளர்க்க இருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் வருங்காலத்திலே செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த கூட்டுறவு சங்கங்கள் உண்மையிலே அந்த பனதென்னவள கூட்டுறவு சங்கங்கள் எங்களுடைய மக்கள் பல பேருடைய ஒரு வாழ்வாதாரத்தை மையமாக கொண்டது. அவை அந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் சிறப்புற மேம்படுத்துவதற்கும் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் நாங்கள் அதை கடுமையாக அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கூடுதலானவர்கள் இதிலே பங்கெடுத்து அந்த அவர்களுடைய வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்வதற்கும் அவர்களுடைய வருமானத்தை பெறுவதற்கும் ஏற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நாங்கள் செய்கின்ற உற்பத்தி பொருட்கள் எங்களுக்கு எந்த விதமான ஒரு சந்தை வாய்ப்பு சந்தையில ஒரு சந்தையில ஒரு மிக ஒரு கிராக்கி உள்ளதாக, அதாவது அந்த டிமாண்ட் உள்ளதாக ஒரு போட்டி மூலம் வாங்கக்கூடியதாக இருக்கின்ற பொழுது அது எங்களுக்கு அந்த அதிலே சந்தைப்படுத்துவதில் விதமான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அநேகமாக நான் அநேகமான வெளிநாட்டில் இருந்து வருபவர்கள் எல்லாரும் கேட்பார்கள். அப்போ நாங்கள் சொல்லுவோம் சில பொருட்களை கேட்கின்ற பொழுது அது உண்மையில அந்த கிடைக்க முடியாதா இருக்கிறது. சில காலங்களில் கிடைக்க முடியாது, அவ்வளவு பொருட்கள் தரமானதாக இருக்கின்றன. நல்ல முறையில் இப்பொழுது நீங்கள் அதை அந்த செய்கின்ற விதங்களும் கூட எல்லாரும் பாராட்டி இருக்கிறார்கள். அந்த வகையில் வெளிநாடுகளுக்கெல்லாம் எடுத்து செல்கிறார்கள், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அவை நாங்கள் இந்த துறையை மேலும் செய்ய பலப்படுத்த வேணும். இது எங்களுக்குரிய ஒரு வளம். எங்களுடைய இந்த பனை தென்னை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கென்று ஒரு பெரிய தனி சிறப்பு என்றால் அது ஒரு வளமானது. அது மட்டுமல்ல, அது வந்து நல்ல வருமானம். ஒவ்வொரு எங்களுடைய யாழ்ப்பாணத்தை ஆற்ற வீட்டு வளைவு பார்த்தாலும் தென்னை நிற்கும் நிறைய. இந்த தென்னை உழவு பெரிய ஒரு மிக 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 200 ரூபாய்க்கும் கொஞ்சம் முடியாத நிலையில் இருக்கிறது இந்த தென்னை. அது ஒரு ஒரு வளவில் இருந்தாலே இவ்வளோ தென்னையில் நாங்கள் அந்த வருமானம் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த இவற்றை நாங்கள் உரிய முறையிலே நாங்கள் வந்தால் தென்னை காலம் எடுக்குந்தான். ஆனால் நாங்கள் அதை செய்தால் நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இந்த பனை கூட எங்களுக்கு இல்லை மிக இலகுவான ஒரு மரத்தை வளர்க்கக்கூடிய பனை மாதிரி உருவாக்கக்கூடிய மரம் இல்லை. நான் அதை நடுக சொல்றேன்னா சொல்லுவேன், எங்கள் ஆட்களுக்கு நீங்கள் என்ன மரத்தை நட்டு தண்ணி ஊற்றா விட்டால் அது பட்டு போகுது. அந்த பனையை நீங்கள் சும்மா எறிஞ்சு விட்டாலும் பனை விதையை போட்டு விட்டாலே அது பாட்டு வரும். ஆனால் அதை நாங்கள் அதை செய்யலை. கன்னடங்களில் இப்போ தரிக்கப்படுது, வெட்டப்படுகிறார்கள். அபிவிருத்திக்காகவும் மற்றது சில தேவைகளுக்காக மரம் வெட்டப்படுது. அவை நாங்கள் அது புதுசாக கூடுதலான பனை தென்னை ஓலைகளை நாட்ட வேண்டும்.